அட்டமா சித்தி என்கின்ற ஒரு தலைப்பை மூன்றாம் தந்திரத்தின் வருகின்ற ஒரு அற்புதமான தலைப்பு அட்டமா சித்தி என்பது. திருமுறை சொற்பொழிவுகளாகவே தொடர்ந்து கொண்டிருந்தேன். எங்கள் சதானந்தம் ஐயா அவர்கள் மட்டும்தான் அடியனுக்கு இந்த சித்தர்களை பற்றிய செய்திகளை தொடர்ந்து சிந்திக்க வேண்டும்னு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது போன்ற சித்தர்களை பற்றி வாய்ப்பு எங்கேயுமே வேற எங்கேயும் எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. குதம்பை சித்தர் ஆன்லைனில் கூட கொரோனா காலத்தில் கூட ஐயா எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. குதம்பை சித்தரை பற்றி, ஒரு கொங்கணர் பற்றி ஒரு முறை இது பண்ணாங்க. அப்புறம் போகர் பற்றி சிந்தனை ஒரு முறை. இந்த இதுனா என்ன தலைப்புன்னு கேட்டாங்க, நீங்களே சொல்லுங்க ஐயான்னு சொல்லிட்டு. பொதுவாக இங்கே சொற்பொழிவாளர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு எளிமையான நிலைன்னா, ஐயா நீங்கள் ஏதாவது பேசுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாலகுமுறை ஐயாக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பழக்கமாக இருந்திருக்கும். தலைப்பை கொடுத்து பேச சொன்னாலே தலைப்பை தாண்டி போயிடுவாங்க பொதுவாக சொற்பொழிவாளர்கள். நீங்கள் தலைப்பே இல்லாமல் பேச சொன்னால் பார்த்துங்க எப்படி இருப்பாங்க, வெளியிலே தான் இருப்பாங்க ஃபுல்லாக. அதனால தான் பொதுவாக ஒரு தலைப்பை அமைத்து கொண்டு அதற்கு உள்ளாக சிந்திக்க வேண்டும். ஐயா அவர்களையே குறிப்பிட சொன்னேன். நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது எளிமையாக கொடுப்பாருன்னு பார்த்தேன். அட்டமா சித்தின்னு சொல்றாரு. அவர் அளவில் கொடுத்துருக்காரு அட்டமா சித்தி. நான் அந்த தலைப்பில் இதுவரை உரையாற்றியதில்லை. ஏன்னா அடியன் பொதுவாக மேடையில் பேச தொடங்கும் பொழுதோ செய்திகளை எல்லாம் அன்பர்களுக்கு தெரிவிக்கும் பொழுது கூட யோகம் பற்றிய செய்திகளை அதிகமாக விளக்க மாட்டேன். காரணம், இது அடியனுடைய தனிப்பட்ட கருத்து. யோகம் என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய, கற்றதன் வழியாக பயிற்சி பெறக்கூடியது அல்ல என்பது அடியனுடைய ஒரு கருத்து. யோகம் என்பது சரியை கிரியை நமக்கு நம்முடைய சமயம் காட்டுகின்ற, சைவ சமயம் காட்டுகின்ற நால்வகை நெறிகளிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற இந்த நாளிலே இந்த யோகம் என்று சொல்லப்படக்கூடியது பயிற்சிக்குரியது அல்ல. சரியை கிரியை தான் நாம் கடைபிடிக்க வேண்டியது. சரியை என்றால் உடலால் செய்யக்கூடிய தொண்டு, கிரியை என்றால் அவனுடைய புகழ் நாமங்களை ஓதுதல். இது இரண்டையும் நாம் தொடர்ந்து நாளாக மிக மிக நீண்ட நெடு நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் இதை செய்து கொண்டே இருக்க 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 இதனால் நமக்கு கிடைக்கப் பெறுகின்ற பயன்தான், பயன்லாம் விளைவுதான் யோகம். இதுதான் அடியனுடைய கருத்து. அது நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம், திருமுறை நூல்களாகட்டும் மற்ற பல நூல்களாகட்டும், இந்த நூல்கள் கூட சரியை கிரியைக்கு தான் அதிகமாக இருக்கும். மொத்தம் சொல்ல தமிழ் நூல்கள்ல பார்த்தீங்கன்னா சரியைக்கான நூல்கள் பல நூல்கள், பல்லாயிரக்கணக்கான கிரியைக்கான நூல், யோகத்தை பற்றி நூல்கள் ரொம்ப இருக்காது, குறைவாதான். காரணம் என்ன என்றால் அது தகுதி உடையவர்கள் மட்டுமே பின்பற்றக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பதுதான் யோகம் என்பது. இன்று நாம் சொல்லுகின்றது யோகா என்பது அல்ல. அது இந்த யோகம் என்று சமயம் குறிப்பிடுகின்ற அந்த நெறிகள்ல ஒன்றாகிய அது வந்து அந்த யோகம் என்பது இந்த யோகா கிடையாது, அது நம்ம உடற்பயிற்சி. யோகம் என்றால் சமயம் குறிப்பிடுகின்ற யோகம் என்கின்ற சொல்லுக்கான பொருள் என்ன என்றால் ஒன்றுதல் என்பதுதான் அதோட பொருள். யோகம் என்ன? ஒன்றுதல். நாம் வழிபாடு செய்கின்றோம், பெருமானை இறைவனை பூசிக்கின்றோம், எந்த ஒரு செயலை செய்கின்றோம், அதில் நமக்கு ஒன்றுதல் இருந்தால்தான் அதில் முழுமை பெற முடியும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்காரு, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஐயா புரிஞ்சுதாங்க ஐயான்னு கேட்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்புறம் கவனிக்கலைங்க சொல்லுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்ப நாம ஒன்றலைன்னு அர்த்தம். ஒன்றினால்தான் நாம் ஒரு கேட்கும் போது, இது கேட்கறதில்ல, பார்க்கறதும் அப்படிதான். அப்படி பார்த்துக்கிட்டே இப்போ பாட்டு கொஞ்சம் இப்பெல்லாம் முதல்ல பார்ப்பாருங்க ஐயா பேசுவார், இப்பெல்லாம் அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு, அப்படியே பார்த்து அப்படியே போயிட்டாருங்க அவரு அப்படின்னு. அவர் அப்படியே பார்த்துட்டு போகலை, அவர் வேற ஏதோ சிந்தனையில போயிட்டார். அவர் வேற ஏதோ சிந்தனையில போயிருக்கார். இவரை பார்க்கக்கூடாதுன்னு போகல, வேற ஏதோ சிந்தனையில அவரை கிராஸ் பண்ணி போயிட்டார் அவர். அப்புறம் என்ன சொல்லுவோம் நம்ம? கவனிக்காம போயிட்டாங்க பாருங்க அப்படின்னு. இல்ல, அவர் ஒன்றவில்லை, காட்சியில் ஒன்றாத காரணத்தினால். அதுதான் யோகம். யோகம் என்றால் ஒன்றுதல் என்று பொருள். இறைவன் நம்முடைய ஒவ்வொரு செயலிலுமே ஒன்று இருக்கின்றான். அவன் மட்டும்தான் நம்முடைய எல்லா செயல்களிலுமே ஒன்று இருப்பவன் அவன்தான். எல்லா பொருளிலும் கலந்து நிற்றல், அதுதான் யோகம் என்பது. இந்த பொருளிலே அவன் இல்லை, இந்த பொருளிலே அவன் இல்லை என்று சொல்ல முடியாத அளவிலே எல்லா பொருளுமாய் இறைவன் நிற்கின்ற நிலை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் யோகம். திருவாசகம், நம்முடைய 8ஆம் திருமுறை ஆகிய திருவாசகத்திலே மணிவாசக பெருமான் மிக எளிமையாக அந்த தொடரை பயன்படுத்துவார். உம்பர்கட்கு அரசே ஒழிவர நிறைந்த யோகமே என்று ஒரு தொடர் வரும். பொதுவாக அது பாட்டுன்றதுனால பாட்டா போயிடும். அது யோகம் என்கின்ற சொல்லை ஏன் பயன்படுத்தினா ஒழிவர நிறைதல் பொருள். அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்து நிற்றல் என்பதுதான் யோகம் என்பது. ஒன்றுதல் என்பது அதுதான் ஒன்றான நிலை. இந்த மனம் ஒன்ற வேண்டும். வழிபாட்டிலே இந்த ஆன்மா ஒன்றினால் மட்டும்தான் வழிபாடு முழுமை பெறும். அப்படி ஒன்றுவதனால் பயன் என்ன என்றால், ஒன்றியதனுடைய பயன்தான் ஞானம். அந்த யோகத்தின் பயனாக விளைவதுதான் ஞானம் என்பது. ஞானம் படியாகவும் விளக்கும், ஞானம் நிலையாகவும் விளங்கும் என்பதால் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற 4 நிலைகள். இந்த யோகம் என்பதை மிக விரிவாக பேசியவர் நம்முடைய திருமூல தேவநாயனார். ரொம்ப 10ஆம் திருமுறையில மிக சிறப்பாக பேசப்படுகின்ற ஒரு பொருள் நம்முடைய இந்த யோகத்தை பற்றிய செய்திகள் எல்லாவற்றையும் பேசியிருப்பார். சரியையும் பேசுவார், கிரியையும் பேசுவார், யோகம் பேசுவார், ஞான ஆனந்தம் எல்லாவற்றையும் பேசக்கூடியவர் நம்முடைய திருமூல தேவநாயனார். அதில் குறிப்பாக நம்முடைய வள்ளல் பெருமான் குறிப்பிடும் பொழுது வள்ளல் பெருமானுக்கு 2 நூல்களை வள்ளல் பெருமான் கொண்டிருந்தார். சாத்திர நூலாகவும் தோத்திர நூலாகவும். அவருடைய தோத்திர நூலாக திருவாசகத்தையும் சாத்திர நூலாக திருமந்திரத்தையும் வள்ளல் பெருமான் கொண்டிருந்தார் என்று பெரியோர்கள் சொல்வார். ஏனென்றால் முழுக்க முழுக்க ஆகம செய்திகளையும் யோக கருத்துக்களையும் குறித்த ஒரு நூல் தான் நமக்கு திருமந்திரம் என்கிற நூல். அதுல இந்த அட்டமா சித்தி என்கின்ற இந்த சித்து சித்து என்பது பொதுவாக அந்த சித்து அப்படின்றது என்னன்னா அருளாளர்கள் கை கொள்ளுகின்ற ஒரு நிலை. சித்து எல்லாம் சமயம் சைவம் மட்டுமல்லாமல் எல்லா சமயங்களும் மற்ற மதங்களும் கூட இந்த சித்துக்களை கையாளுகின்றார். சித்து சித்து என்றால் என்னன்னு பார்த்தா சித்து என சாதனை என்று பொருள்.
சித்துனா என்ன? சாதனை. அவர் சித்தி பெற்றார் சொல்றாங்க, அவர் சித்தி பெற்றார். சித்தி பெற்றார்னா என்ன? சித்தி என்றால் முழுமை என்று பொருள், சித்தி என்றால் வெற்றி என்று பொருள், சித்தி என்றால் சாதனை என்று பொருள். நாம் சாதிக்க வேண்டிய நிலைதான் அந்த சித்தி என்பது. அதை சாதிப்பதற்கான நிலைப்பாடு தான் அது அட்டமா சித்தி என்று 8 வகையான பெரிய சித்திகளாக நாம் பெற வேண்டிய முழுமையாக சொல்லப்படுவதுதான். திருமூலர் சொல்லுகின்ற செய்தி என்னன்னா, இந்த அட்டமா சித்தி என்கின்ற அந்த 8 சித்திகள், 8 சித்திகளோட பெயரை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வடமொழியில் அமைஞ்சிருக்கும். இந்த 8 சித்திகளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது அட்டாங்க யோகம் என்பதை கடைபிடித்தால் அட்டமா சித்தி கிடைக்கப்பெறும். அட்டாங்க யோகம் என்றால் என்ன என்பதை படிக்கணும் முதல்ல. நான் அட்டமா சித்திக்கு நேராக வரோம்னாலே அட்டாங்க யோகம்னா என்ன தெரியும்? அது 8 வகையான யோகம் என்றால் என்ன? 8 ஒன்றுபடுகின்ற 8 வகையான நிலை. இயமம், நியமம், ஆதனம், எதை செய்ய வேண்டும், எதை செய்ய, இதான் இயமம். எப்படி செய்ய வேண்டும், நியமம், நியமம், நியமம்னா எப்படி செய்ய, ஆதனம் எப்படி அமர வேண்டும், இதெல்லாம் இது மாதிரி 8 வகையான இயமம், நியமம், ஆதனம் என்பதாக அது பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று ஒவ்வொரு நிலையாக 8 நிலைகளை நாம் பயிற்சியில் கொண்டு தக்க ஆசாரியரை கொண்டு பயிற்சி பெற்று அதன் பயனாக விளைவதுதான் நமக்கு இந்த 8 வகையான சித்திகள். 8 வகையான சித்திகளை பெற வேண்டும் என்று அருளாளர்கள் யாருமே நினைக்கிறார். திருமுறை அருளாளர்களாக 63 நாயன்மார்களாகட்டும், மற்ற எத்தனையோ ஞானிகளாகட்டும், அட்டமா சித்தியை நோக்கி அவர்கள் பயணிக்கவே இல்லை. வாழ்வில் அட்டமா சித்தியை பெற வேண்டும். ஆனா எல்லா அருளாளர்களும் அட்டமா 8 எண் வகை சித்திகளையும் பெற்றிருந்தார்கள். மணிவாசக பெருமான் பதிகத்துல போற போக்குல ஒரு வார்த்தையா சொல்லிட்டு அட்டமா சித்தி அருளிய அதுவும்ட்டு போயிடுறாரு. என்னென்ன கிடைச்சி இன்னைக்கு எதனா ஒண்ணு கிடைச்சிருச்சுனாலே நம்ம கையில காலில் பிடிக்க முடியாது. இந்த 8 வகையான சித்திகளோட பெயரை சொல்லுகின்றார். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், வசித்துவம், ஈசத்துவம், வசித்துவம். இதுதான் இந்த 8 சித்திகளாக சொல்லப்படுது. இதுல அனிமா என்றால் நாம் நம்முடைய உடலை அணுத்தன்மையில் கொள்ளுதல். ரொம்ப ரொம்ப சின்னதாக ஆக்கிக்கிறது, நம்மள ரொம்ப ரொம்ப சின்னதாக உண்மை தெரியாத நிலையில கொண்டு போயிடும். வரலாறுல பல இடங்கள்ல பலர் தன்னை மிக சிறிய நிலையிலே கொண்டு செல்வார்கள். அது அனிமா என்று. லகிமா, மகிமா, மகிமா என்றால் மிக பெரிய பொருளாக தன்னை மாற்றிக்கொள்ளுது. எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, நம்முடைய வாமன அவதாரம் கொள்ளுகின்றார் திருமால். அவர் என்ன பண்றாரு, திடீர்னு பார்த்தோம்னா நீங்க மூன்றாம் அடி மண் வேண்டும் கேட்கிறார். மூன்றாம் அடி எப்படி மண்ணை அளப்பான், அளக்கிற போது அவர் பெரிய நீண்ட நெடிய ஒரு உருவமாக மாறுகின்றார். அது மகிமா. அதுதான் அந்த சித்துக்களை பெற்றால் தான் அந்த செயலை செய்ய முடியும். லகிமா என்றால் லகுவாக நம்மை நாம் நம்முடைய உடலை லகுவாக கொள்ளுதல், லைட்டா அப்படியே எதுலையுமே இல்லாமல். அது என்ன, நம்முடைய நாவுக்கரச பெருமான் வரலாற்றை பார்க்கும் பொழுது கல்லை கட்டி நாவுக்கரச பெருமானை கடலிலே எரிந்து விட்டார்கள். வரலாறு எல்லாருக்கும் தெரியும், சைவ பெருமக்கள் அனைவரும் அறிந்த வரலாறு. என்ன ஆனார் அவரு? அவர் அப்படியே தெப்பமா மிதந்து வந்துட்டார். எப்படி மிதந்து வந்தாரு? தன் உடலை லகுவாக கொண்ட காரணத்தினால் அந்த கல் மிதந்தது, அவரும் மிதந்து வந்தார். இது அவர்களுக்கே தெரியாது. யாருமே இதை மாதிரிலாம் பண்ணணும்லாம் பண்ணலை.
ஆனால் அதை அவர்களுக்காக அமைய பெற்றது. அது எப்படி? திருவருளால் அவர்கள் அதை அந்த அருளை பெற்றிருந்தார்கள். அந்த சித்துக்களை அவர்கள் அறிந்தார். அதை பெற வேண்டும் என்பதல்ல. இதுல நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இது எட்டுமே அவர்கிட்ட ரொம்ப சர்வசாதாரணமா இருந்திருக்கும். இந்த கரிமா என்பது உடலை கனமாக கொள்ளுதல். கரினா யானை இல்லையா, கனமான ஒரு பொருளாக ரொம்ப வெயிட்டா இருக்கிறது, நகர்த்தவே முடியாத மாதிரி மாறிடுறது. அது மாதிரி பிராப்தி. பிராப்தி என்றால் நாம் எதை அடைய வேண்டுமோ அதை அடைதல், எதை செய்ய வேண்டுமோ அது. பிராகாமியம். பிராகாமியம் என்றால் நாம் எந்த உடலை கொள்ள வேண்டுமோ அந்த உடலை கொள்ளுதல். இந்த உடலை அடைய வேண்டும், அந்த உடலை அடைந்து விடுவார்கள். தன் உடலை மாற்றிக்கொள்ளுதல், அந்த உடலை மாற்றிக்கொள்வார்கள். அதே மாதிரி ஈசத்துவம். ஈசத்துவம் என்றால் தலைமைத்துவம். எந்த பொருளையும் ஏவல் கொள்ளுதல். ஞானசம்பந்தர் பண்றாரு இல்லையா, எந்த பொருளை நாம ஒரு யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு ஐயா எங்க போங்க ஐயா அப்படின்னு சொல்லலாம். ஒரு நம்ம பேச்சை மதிக்கிறவராக இருந்தால் போவார் அவர், இல்லைன்னா போக மாட்டார் அவர். அவர் சொன்னா கேட்க மாட்டாருங்கன்னு சொல்லிடுவோம். ஒரு மொபைல் போட்டு பார்த்து நீ போ அப்படி சொல்ல முடியுமா என்னால்? பிரபாகர் நல்லா தான் இருந்தார், என்னன்னு தெரியல, இப்போ இப்படிலாம் பேச ஆரம்பிச்சுட்டாருன்னுவாங்க இல்லையா? இப்போ மொபைலில் எதை போய் ஜடப்பொருள் எங்கேயாவது போகுமா, அதெல்லாம் போக சொல்றாரு அவர். இன்னும் ஞானசம்பந்த பெருமான் அதையும் போன்றார், போயிடுச்சு அது. அதுதான் இந்த ஈசத்துவம்ன்ற நிலை. என்ன பண்றாரு, ஒரு நெருப்பு, அந்த நெருப்பு கிட்ட போன்னு சொல்லிட்டாரு, நெருப்பு போயிருச்சு. பையவே சென்று பாண்டியருக்கு ஆகவேன்றார். நெருப்பு ஜடம் இல்லையா, சமயம் சொல்லி நெருப்புன்றது ஜடப்பொருள் தானே, போன்றாரு, அது போயிருச்சு. அது எங்க போகணுமோ அங்க போகணும்னு சொல்லி அட்ரஸ் வேற பண்ணி அனுப்புறாரு, அது அந்த இடத்துக்கே போயிருச்சு. அது ஓடாது, அந்த ஓடத்தை ஓடுன்றது ஓட வைக்க ஓடிடுது அது கிளம்பி. அதெல்லாம் எப்படி முடியுது? அவர்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொள்ளுகின்ற சித்தை பெற்றிருந்தார்கள். அவர்கள் இந்த சித்தின் மூலம்தான் இது செய்ய வேண்டும் என்கின்ற நிலை இல்லை அவர்களுக்கு. ஆனால் அது திருவருளால் அவர்களுக்கு வாய்க்க பெற்றது. அவர்கள் அதை நான் இந்த சித்தை செய்கின்றேன் என்ற நிலையை செய்யல, திருவருளால் இதை செய்கின்றேன் என்பதாக மட்டும்தான் எல்லா செயலும் செய்யும். இறந்தவர்களை எழுப்புகின்றார்கள். இது ஒரு தலைமைத்துவம் இல்லையா? எல்லா எத்தனை பேர் ஞான சம்பந்தராகட்டும், ஒவ்வொரு அருளாளர்களும் இறந்தவர்களை எழுப்புகின்றார்கள். வள்ளல் பெருமான் வரை சொல்றார், இறந்தாரை மீட்டு எழுக்கும் திறம் பெற்றேன் என்றார் வள்ளல் பெருமான். இறந்தவங்களை எழுப்ப முடியுது. எப்படி முடியுது? அவர்கள் இந்த அட்டமா சித்திகளை கை கொண்டவர்களாக வசித்துவம், வசீகரப்படுத்துதல். வசீகரம்னா ஒருவரை கவருதல், கவர்கிற நிலையை செய்யுது. பொதுவாக வசித்துவம்னு சொல்லும் பொழுது அதை நோக்கு வசியம் என்றும் வாக்கு வசியம் என்றும் ஸ்பரிச வசியம் என்றும் அதை குறிப்பிடுவார்கள். இது எல்லாமே இந்த ஈர்ப்புகளை குறித்தது. ஈர்த்தல், சொல்லால் ஈர்த்தல், பார்வையால் ஈர்த்தல் என்பதாக இதெல்லாம் வசித்துவத்தில் வந்து அடங்கும். இதை எல்லாவற்றையும் நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதாகத்தான் தொடங்குகின்றார் திருமூலர் அட்டமாசித்தியில். நாம் என்ன செய்ய வேண்டும்? பணிந்து என் திசையும் பரமனை நாடி துணிந்து என் திசையும் தொழுது எம்பிரான் அணிந்து என் திசையிலும் அட்டமா சித்தி தணிந்து என் திசை சென்று தாபித்தவாறே. முதல் பாடல் அட்டமாசித்தியில். ரொம்ப நெடிய நிறைய பாடல், கிட்டத்தட்ட 30-34 பாடல் வச்சிருக்காரு. அவ்வளவு பாடல் நம்ம பேச ஆரம்பிச்சாலே போதும், அவ்வளவுதான். அதை பத்தி அதை ஒரு முறை படிச்சாலே நம்ம ஒரு மணி நேரம் ஆயிடும் நமக்கு.
இந்த அட்டமா சித்திகளை நாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் படிநிலை என்றால் என்ன என்றால், பணிந்து என் திசையும் பரமனை நாடி, திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார் அப்பர் சொல்றாரு. அதுபோல நாம் பெருமானை தேடி சென்று தொழுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் நமக்கு நால்வர் பெருமக்கள் தலங்கள் தோறும் சென்றார்கள். நான் இருக்கிற இடத்துல இருந்தே நான் வேலையை பார்க்குறேன்னு பார்க்கல, எல்லா தலங்களுக்கும் சென்றார். எந்த இடத்துலயே பாடலாம். அவங்க அந்த அந்த நிலையை பெற்றவர்களுக்கு அந்த இடத்துல இருந்தே பாடி இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. நாம் எதை செய்து காட்டுகின்றோமோ அதை தான் நம்மை தொடர்புகளும் செய்வார்கள். நீங்க தினமும் திருமுறை படிங்க, நீங்க தினமும் தேவாரம் படிங்க, தினமும் கோயிலுக்கு போங்க, நீங்க தினமும் பூசை பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் வேலைக்கு போயிடுவேன் கிளம்பி. இல்லை எனக்கு முக்கியமான வேலை இருக்கு நான் போயிடுவேன். அப்ப யார் கேட்பா? நீங்களே பண்ண மாட்டீங்க எப்படிங்க நாங்கள் பண்றது? நாம முதல்ல செய்யணும் இல்லையா? நாம பழகணும், நாம ஓதணும், நாம அந்த வழிபாடுகளெல்லாம் செய்யணும். அப்புறம் வாங்கன்னு சொன்னா தான் நம்ம செய்வோம். நம்ம இவர் ராமகிருஷ்ணர் அவர் வரலாறுல ஒரு செய்தி சொல்றார். அவர்கிட்ட அவங்க பெற்றோர் ஒருத்தர் வந்து, இந்த பையன் என் பையன் ஒருத்தர் இருக்காங்க, அவன் வருவான், அவனை பார்த்து இந்த இனிப்பை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் இந்த இனிப்பை சாப்பிட்றதையே வச்சுட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப லட்டு பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவனை எப்படியாவது லட்டு சாப்பிட வேண்டாம்னு சொல்லி அவனை திருத்துங்க, இல்லை எனக்கு பிடிக்கவே இல்லை, அது மாதிரி சாப்பிடுவோம் உடம்பு கெடுதல் இல்லையான்னு. அவங்க உடனே என்ன சொன்னாரா, சரி நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். ஒரு வாரம் கழிச்சு வாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்தோடனே அவன் பையனை வந்தான்னு பார்த்துட்டு, தம்பி இதை பாருப்பா, லட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப உடம்பு கெடுதல் தெரியுமா, இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா எப்பயாவது ஒன்றும் பரவாயில்ல, எப்பவுமே தொடர்ந்து எடுத்துக்காத புரியுதான்னு சொல்லிட்டாராம். அந்த பெற்றோர்கள் கேட்டாங்களாம், இது நீங்கள் போன வாரமே சொல்லியிருக்கலாம்ல, இது இப்போ ஒரு வாரம் கழிச்சு ஏன் எப்போ சொல்றீங்க? இல்லை அப்போ நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் முதல்ல விடணும்ல, அவனை விடுன்னு சொல்லணும்னா முதல்ல நான் விட்டுருக்கணும்ல. நீ எல்லாரும் விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்றது இல்லை, நாம விட்டுருக்கணும் முதல்ல. நாம் பெறுதல் அல்ல இன்பம், நமக்கு சைவம் காட்டுகிற நிலையா, நாம் எல்லாவற்றையும் பெறுதல் அல்ல இன்பம், எல்லாவற்றிலிருந்து நீங்குதல் தான் இன்பம். எல்லா பொருளும் இருக்கும், பொருளை நாம் துறக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொருளிலிருந்து நீங்கி நிற்றல் என்பதுதான் உண்மையான இன்பம் நமக்கு. அருணகிரிநாத பெருமான் சொல்லும் பொழுது கூட திருப்பு இதுல நம்ம அனுபூதியில சொல்லும் பொழுது, எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி. இந்த இழத்தல் தான் உண்மையிலேயே நலம். இழத்தல்னா நாம தூக்கி போட்டுறது இல்லை, கிடைக்காம இருக்கிறத கிடைக்காம விட்டுறதுக்கு வரல, கையில் இருப்பதை வேண்டான்னு இருக்கிறது போதுங்க, வேண்டாங்க. அது அதுக்கு பேர் நம்ம விலகி விலகி நிற்றல்னு பேரு. அது நமக்கு, அதுதான் நமக்கு பணிவை தரக்கூடியது தான், அதுதான் நமக்கு பணிவை தரக்கூடியது. எந்தெந்த பொருளிலிருந்து நாம் உண்மையாக நீங்குகின்றோமோ அதை, அந்த பயிற்சி தான் இந்த உலகம் நமக்கு தருகிறது. பொருளிலிருந்து நாம் நம்மை நீக்கிக் கொள்ளுதல், நீக்கிக் கொள்வதனால் வருகின்ற பயன் என்ன என்றால், அந்தந்த பொருள்களால் நமக்கு துன்பம் இல்லை, அந்த பொருளினால் நமக்கு துன்பம் இல்லை. இது யார் சொல்றா? வள்ளுவர் சொல்லுகின்றார். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன்.
நீங்க எந்தெந்த பொருள்ல இருந்து நீங்கிறீங்களோ அந்தந்த பொருளால் வருகின்ற துன்பம் உங்களுக்கு இல்லை. அந்த குறளை நல்லா சொல்லி பாருங்க. அந்த குறளை சொல்லும் பொழுது ரெண்டு உதடே ஒட்டாது, ரெண்டு உதடே ஒட்டாது. ஏன்னா ஒட்டாம இருந்தா நல்லது உனக்குன்னு அர்த்தம். ரெண்டு உதடே ஒட்ட, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன், ரெண்டு உதடும் ஒட்டாது. பாருங்க, ஒட்டாத ஒரு குறளை செஞ்சு எதுலையும் ஒட்டாதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. எப்படி சொல்றாரு பாருங்க வள்ளுவர். நாம் நீங்குதல் தான் உண்மையிலேயே நமக்கு எல்லா, அதுதான் சொல்றேன் தொடங்கும் போதே, பணிந்து என் திசையும் பரமனை நாடி துணிந்து என் திசையும் தொழுது. துணிந்துன்னு ஒரு சொல் பயன்படுத்துற. துணிந்துனா பெருமான் ஒருவனே நமக்கு எல்லாவற்றையும் தரக்கூடிய மூல பரம்பொருள் அவன் ஒருவனே, ஒன்றே கடவுள், ஒன்றே இறை. இந்த ஓர் இறை கொள்கை என்று சமயம் நமக்கு கற்றுத் தருகின்ற செய்தி அதுதான். ஒவ்வொரு சமயமும் சொல்றது அதுதான். இறைவன் என்பவன் ஒருவன் தான். கிறித்துவனாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு இறைவன் தான், இஸ்லாமியனாக இருக்கும்போது அவனுக்கு ஒரு இறைவன் தான், வைணவராக இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு இறைவன் தான். நமக்கும் இறைவன் என்பவன் ஒருவன் தானே. நாம் எந்த இறைவரை, எந்த கடவுளரையோ எந்த புறச்சமயங்களையோ நாம் தூஷணம் செய்ய வேண்டாம். நமக்கான கடவுள் என்பவர் ஒருவர் தான் இல்லையா? நாம் நமக்கு சித்தியார், சிவஞான சித்தியார் என்கின்ற சித்தாந்த நூல் நமக்கு தருகின்ற ஒரு அற்புதமான செய்தி என்னன்னா, யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாக மாதொரு பாகனாரே வருவர். முடிஞ்சு போச்சு. இதை விட ஒரு ஒருமைப்பாடு சிந்தனையை யாரும் கொண்டு வர முடியாது. என்னன்னா, நீ எந்த சாமியை வேணா கும்பிட்டுங்க, சிவபெருமான் தான் வரப்போறாரு. நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் சிவபெருமான் தான் வரப்போறாரு, அந்த வடிவத்துல வருவார். நீங்க விநாயகரா கும்பிட்டா விநாயகரா வருவார், நீங்க முருகரா நினைக்கும் போது முருகரா வருவார். சிவபெருமானை மாதொரு பாகனாரே வருவார் என்று. இதுதான் ஒருமைப்பாடு நம்ம சிந்தனையில. நாம் ஒருவரையே கொள்ளுதல். அருணகிரிநாத பெருமான் எடுத்துன்னா எல்லாத்துலயும் முருகரை தான் பார்ப்பார், எல்லாத்துலயும் முருகர் தான் அவருக்கு மூலப்பரம்பொருள். ஞான சம்பந்த பெருமாள் வரல, நால்வர் பெருமக்களை எடுத்து பார்க்கும்போது எல்லாமே சிவமாகவே காணுதல். அது மாதிரி நம்முடைய அபிராமி பட்டரை பார்க்கும்போது மொத்த தந்தாதியும் பார்க்கும்போது எல்லாவற்றையுமே சக்தியாகவே காணுதல், அருளே சக்தியாக காணுதல். ஒவ்வொருவரும் அவரை, அதுதான் துணிதல் என்பதுதான். ஒரே இறை, ஓர் இறை கொள்கை, ஏக தெய்வ வழிபாடு என்று சொல்வதுதான். முழுக்க திருவாசகம் பேசுகின்ற ஒற்றை செய்தி அதுதான். ஓர் இறை கொள்கை என்பதைத்தான் வலியுறுத்தி பேசுகிறது. அப்படி அதை வலிந்து நாம் அதை துணிந்து அதை கொள்வோமே ஆனால் அதற்கான பயனை நாம் பெறலாம். நாம சும்மா எல்லாத்தையும் நாம எல்லா சாமியும் எல்லாத்தையும் வணங்கணும் இல்லைங்கய்யா, எல்லாத்தையும் கும்பிடணும். ஏன் அவர் கோச்சிப்பாரு, இதை செய்யலாம் இவர் கோச்சிப்பாரு, அவர் பண்ணலாம் அவர் கோச்சிப்பாரு, எல்லாம் கோச்சிப்பாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்குமா? வைணவத்துல ஒரு கட்டுப்பாடு உண்டு. இந்த மறந்தும் புறந்தொழாமைன்னு ஒரு செய்தி சொல்லுவாங்க. அவங்க வேற எந்த சாமி கும்பிட மாட்டாங்க. வேற வேற திருமால் ஒருவரே அவருக்கு முழுவதற் பொருள். திருமாலை தவிர வேற யாரையும் தூஷிக்கவும் மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான செய்தி. நீங்க பிரபந்தங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், திவ்ய பிரபந்தம் எங்கேயுமே எந்த புற வச்ச கடவுளரையும் குறைச்சிலாம் பேச மாட்டாங்க அவங்க. அது பிரபந்தத்துல இருக்கிற முக்கியமான ஒரு இலக்கணம். எந்த ஆனா அவர்கள் திருமாலை தவிர வேற எதையும் பேசவும் மாட்டாங்க. அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அதுதான் அதுக்கு பேர் தான் துணிதல்னு அர்த்தம். மணிவாசகர் கேட்கின்றார், நமக்கு ஒரு இறைவனையே வழிபாடு செய்து கொண்டே தொடர்ந்து இருப்போம், ஆனால் நமக்கு துன்பம் வந்து சேர்ந்து விடும், வினைப்பயனால துன்பம் வரும் இல்லையா? துன்பம் வந்து சேர்ந்தோட என்ன பண்ணுவாங்க? ஐயா நீங்க துன்பமா இருக்கீங்களா, நான் சொல்றேன் பாருங்க, அங்கே ஒரு கோயில் இருக்கு, போய் ஒரு 6 நாள் போங்க, ஒரு வாரம் போனீங்கன்னா போதும், எல்லாம் சரியாயிடும். நம்மளால் உடனே கிளம்பிடுவான். ஏன்? துன்பம் தீரணும் இல்லை, எதை தின்னாம பித்தம் தெரியலன்னா அதை தின்றது உடனே கிளம்பிடுவான். அப்போ போயிட்டு பார்த்தாங்க, ஐயா சரியா வரல, சரி அதை விடுங்க வேற ஒன்று சொல்றேன். அவர் உடனே அடுத்தடுத்து, அதாவது இந்த பேக்கேஜ் இல்லைன்னா அடுத்த பேக்கேஜ் வேற என்ன இருக்கு, அடுத்த பேக்கேஜ் வேற என்ன இருக்கு, இந்த பேக்கேஜ் இல்லைன்னா என்னென்ன மாத்திக்கிட்டே போறது. அதெல்லாம் என்ன ஆக போகுது? ஒருவரையே கொள்ளுதல். மணிவாசகர் நமக்கு சொல்லலை, திருவாசகத்துல மணிவாசகத்தை இருக்கிற செய்தி நமக்கு சொல்லலை, அவர் சாமி கிட்டேயே சொல்றார். எனக்கு ஏதாவது துன்பம் வந்துருச்சுன்னா நான் வேற யார்கிட்டயா போய் நிப்பனா? அதுதான் துணிதல் என்பது. அதுதான் தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஒரு துணையென நினைவனோ சொல்லாய், மழவிடையானே வாழ்கில்லேன் கண்டாய் வருகேன். அதுக்கு பேர் தான் துணிதல். துணிந்து என் திசையும் தொழுது, நாம் துணிகின்றோம், ஒரு இறையை கொள்கின்றோம்னா நமக்குள்ள என்ன வந்துடணும், ஒரு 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 அகம்பாவம் வந்துடும். நான் சிவபெருமானை மட்டும்தான் சார் வழிபாடு செய்யறேன், வேற எதையுமே பண்றதில்ல தெரியுமா? அதுல அவ்வளவு பெரிய அகம்பாவம் வரக்கூடாது. அதுல பணி வரணும். ஒரு இறைவனை வழிபடும்படியான வரத்தை பெருமான் நமக்கு அருளி இருக்கின்றான். என்கிட்ட சில பேர் பேசும்போது சொல்லுவாங்க, அவங்க அப்படி இப்படி எல்லாத்தையும் இந்த சாமியை கும்பிடுறது அந்த சாமி எல்லாத்தையும் பண்றாங்க ஐயா, சிவத்தை மட்டும் வழிபாடு செஞ்சா போதும் இல்லைங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்னு. நாம் அது கற்றுத்தந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அல்ல. அது கற்றுத்தந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அல்ல, அது ஒரு வரம். அது ஓர் இறையாக கொண்டு வழிபடுதல் என்பது ஒரு வரம். அது ஒரு வாய்ப்பு. அது பெருமான் ஒரு சிலருக்கு மட்டுமே வாய்க்க செய்திருப்பான், சிலருக்கு வாய்க்காது. அது எப்பொழுதும் அதற்கு அவர்கள் அந்த தன்மையை பெறும் பொழுது அவர் வாய்ப்பை பெறுவார்கள். அதுதான் சொல்றாரு, துணிந்து என் திசையும் தொழுது எம்பிரானை அணிந்து என் திசையிலும் அட்டமா சித்தி தணிந்து. அப்படி பெறும் பொழுது அவர்கள் அவனையே பொருளாக கொண்டு அணிந்து, அணிந்து என்றால் அவனையே நெருங்கி நின்று தொழுது அவனையே நெருங்கி நின்று வழிபாடு ஏற்றுவார்கள். அப்படி செய்பவர்களுக்கு அட்டமா சித்தி தணிந்து என் திசையும் சென்று தாபித்தவாறு. அட்டமா சித்தி அவர்களுக்கு கைவரப்பெறும். அவர்களுக்கு தான் யாருக்கு பணிதல். வள்ளல் பெருமானுக்கு அட்டமா சித்தி இந்த 8 சித்திகளும் தெரியும், எல்லா சித்துகளும் தெரிந்தவர்கள் வள்ளல் பெருமான். எங்கேயாவது தனக்கு இதெல்லாம் தெரியும் விளம்பரம் எங்கேயா படுத்தினா எதுவும் பண்ணல. அவர் கூட இருந்தவங்க கொஞ்சம் பேர் அதுக்காகவே இருந்தாங்க. அவர் அதை பண்றாரு இதை பண்றாரு, அதை தெரிஞ்சுக்கலாம் இதை தெரிஞ்சுக்கலாம்னே சில பேர் இருந்தாங்க. அவரு இதுக்காக நான் வரலையே, இதுக்கு ஏன் இதெல்லாம் பயிற்சி எடுக்கிறீங்க? இது இந்த சித்துக்களை உண்மையிலேயே சித்து அருளாளர்கள் என்பவர், ஞானிகள் என்பவர்கள் இந்த சித்திற்கு கட்டுப்பட்டு இதை நேசித்து இதை பழகி இதிலேயே திளைப்பவர்கள் அல்ல, இதையும் கடந்த நிலையிலே விளங்குகின்ற பெருமானை அடைய வேண்டும் என்ற நிலையிலே இருப்பார்கள். அவர் என்ன பண்ணுவாங்க, இதையும் கடந்த நிலையிலே. அதற்கு அவர் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா, சித்தம் முழுக்கவும் என்னவா இருக்கும் அவர்களுக்கு, சிவமாகவே காட்சி தரும். ஒரு இன்னொரு இடத்துல இதே அட்டமா சித்தியில திருமூலர் சொல்லுகின்றார், சித்திகளை விரும்பாதே அவர் என்ன பண்ணுவாங்களா, சிவத்தையே விரும்பி நிற்பார்கள்.
சித்திகளை விரும்பாமல் சிவத்தை விரும்பி நிற்பார்கள். காயாதி பூதம் கலை கால மாயையில் ஆயாது அகல அறிவொன்று அனாதியே ஓயாம் பதியதின் உண்மையை கூடினால் வீயா பரகாயம் மேவலுமாமே என்று அட்டமாசித்தியில ஒரு பாடல் சொல்றார். இந்த அட்டமாசித்தி என்கின்ற இந்த பகுதிக்கு ஒரு தலைப்பிடுகிறார்கள். என்னன்னா பரகாய பிரவேசம் என்று அதுக்கு பெயரிடுறார். உண்மையிலேயே இது என்ன என்றால், இந்த காயாதி அதாவது காயான உடம்பு, நம்மளுடைய தத்துவங்களில் சொல்லும் பொழுது 36 தத்துவங்களை சொல்லும் பொழுது ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம் என்று சொல்லுவார். இந்த காலம், நியதி இதெல்லாம் வித்யா தத்துவம். இதுலேயே மாட்டிக்காம ஆன்ம தத்துவத்தினுடைய உடற்கூறுகளிலே நாம் சென்று விடாமல், அதை மட்டுமே வைத்து விடாமல், காலம் நீதி இதுக்குள்ளவும் மாட்டிக்காம, அதனாலதான் காயாதி பூதம் கலை கால மாயையில் ஆயாது, இதுலயே இருந்துராத, இது கிடையாது, இதை தாண்டி இருக்க அகல அறிவொன்று அனாதியே ஓயாம் பதியதை உண்மையை கூடினால், உண்மையான பொருளாகிய சிவத்தை கூடி நின்றால், நாம் இந்த உடலை கூடி நிற்றல் அல்ல சித்தி. சித்தி என்பது இரண்டு நிலைகளை, ஒன்று இந்த காயம் என்று சொல்லப்படக்கூடிய உடலை நிலைபெறச் செய்தல் என்ற நிலையில ஒன்று, உடலை நிலைபெறச் செய்தலாகிய ஒன்று. இன்னொன்று இந்த உடலை நிலைபெறச் செய்தல் நிலையை தாண்டி இறைவனை அடைதல் என்கின்ற நிலை. உடலை நிலைபெறச் செய்தல் ஒன்று, அது வேற. வள்ளல் பெருமான் பேசுகின்ற மரணமில்லா பெருவாழ்வு என்பது அதுதான். அவங்க இந்த ஆன்மா இங்கேயே இருக்கு, எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் இல்லாமல் எப்படி இருக்கும் இந்த இடத்துல. இறப்பு என்று வந்தாதானே நீங்க இன்னொரு பிறப்பு வந்துடும் சொல்றீங்க. இறப்பு என்று வந்தாதான் அடுத்தது பிறப்பு, இறப்பு, பிறப்பு, இப்படியே போயிட்டு. இறப்பை வரலன்னா இறப்பில் அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு என்று பேசு. அது தன்னிடத்திலே தான் அந்த ஆற்றலை பெற்றிருக்கின்றேன், என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் தரேன்ற, நீங்களும் அப்படி பண்ணலான்ற, நான் எனக்கு மட்டும் இல்லை நீங்களும் பெறலாம், நான் உண்மையை சொல்றேன்ற, சத்தியம் சொல்கின்றேன், பொய் புகழேன், புனைந்துரையேன், சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவேன்ற, மரணமில்லா பெருவாழ்வு கண்டீர்னு கேட்கிற. நான் எனக்கு அது தெரியும், என்கிட்ட இருக்கு, யாருக்கு வேணுமோ வாங்கன்ற கூவி அழைத்தார். போகலை, அப்போ நமக்கு நிறைய வேலை, அதில் விட்டாங்கன்னு வச்சுங்க, அது போயிட்டாங்க. எல்லாருக்கும் முக்கியமான வேலைன்னா அவ்வளோ பெரிய அருளாளர், மிகப்பெரிய வள்ளல் பெருமான் போன்ற ஞானிகள் வந்து கூட கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வள்ளல் பெருமான் சொல்ற நிலைக்கு தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த சித்துக்களுக்குள்ளேயே மாட்டிக்கிறது. இந்த ஆன்மாவை இந்த 8 சித்திகள் சொன்னோம் இல்லையா, அதுல இந்த பிராப்தி பிராகாமியம் சொல்ல, இந்த பிராப்தி என்பது உடலை நிலை பெறச் செய்தல், உடலை அழியாம பாத்துக்கிறது பத்திரமா, இதுதான் பிராப்தி என்பது செய்தல். இந்த பிராகாமியம் என்றது என்ன பண்ணா வேற உடலை எடுக்க தொடங்கும், இன்னொரு உடலுக்குள்ள எப்படி போகலாம், இன்னொரு, இதெல்லாமே ஒரு வகையான இந்த பிராகாமியம் என்று சொல்லப்படுகிறது கிட்டத்தட்ட இன்னொரு உடலை சென்று அடைதல் என்பதுதான். இந்த அட்டமா சித்தியில இது ஒரு பொருள், ஒரு பகுதி தான், ஒரு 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 நிலையாக சொல்லப்படுவதுதான் இந்த பரகாய பிரவேசம் என்பது. பரகாய பிரவேசம் என்பதை இரண்டு நிலைகளில் நமக்கு அருளாளர்கள் தருகின்றார்.